அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இன்றைக்கு நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள், அதாவது ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற வினாத்தாளின் எண் ஆறு. இப்ப இந்த வினாத்தாளில் ஒரு புதுமை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இது வரைக்கும் நம்ம வந்து நூல், ஆசிரியர் என்றெல்லாம் நாம் விதவிதமாக பார்த்து வந்தோம். ஆனால் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்ற வினாத்தாளானது கூற்றுகள். ஒருவர் வந்து ஒரு அறிஞரை பாராட்டியிருப்பார், அல்லது ஒரு நூலை பற்றி ஒரு அறிஞர் பாராட்டியிருப்பார். அப்ப அறிஞர் நூலை பாராட்டுதலும் அறிஞர் மற்றொரு அறிஞரை பாராட்டுவதும் அல்லது கருத்து கூறியிருப்பதும் இந்த மாதிரியான தகவல்கள் தான் இந்த மாதிரி வினாத்தாளில் நாம் காண இருக்கின்றோம். சரிங்களா? அதனால் மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்களா? வாங்க மாதிரி வினாத்தாளிற்குள் செல்லலாம். வினாத்தாள் ஆறுங்க. கூற்று போன்று அமைகின்ற வினாத்தாள். இப்ப முதல் கூற்று, புது நூல்கள் புது கருத்தால் பொது வகையால் தர வேண்டும் புலவர் எல்லாம் என்று வேண்டுகோள் விடுத்தவர் யார்? ஒரு புலவரானவர் எவ்வாறெல்லாம் பாடல் எழுதல் வேண்டும் என்று ஒரு சிறிய இலக்கணம் தருகின்றார் இந்த கவிஞர். யார் அவர்? பாரதிதாசன். சரிங்களா? அடுத்த வினா, அச்சு எழுத்தை எழுதா எழுத்து என்று கூறியவர் யார்? சரியான விடை சரவண பெருமாள் ஐயர். பால் எல்லாம் நல்லாவின் பாலாமோ, பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவரிசை நூலாமோ, நூலில் பறித்த உரையெல்லாம் பரிமேல் அழகன் தெரித்த உரையாமோ தெளி. பாலெல்லாம் நல் ஆவின், ஆவின் பால், அதாவது பசுவினுடைய பால் ஆகுமா கேட்கிறார். அந்த மாதிரி வள்ளுவர் செய்கின்ற, அதாவது எல்லாரும் செய்கின்ற நூல் எல்லாம் பார்த்தோம்னா வள்ளுவர் செய்கின்ற நூலாக அமையுமா? அந்த நூலிற்கும் உரை கூறியிருக்கின்றார்கள் அல்லவா, அந்த உரையிலெல்லாம் பரிமேல் அழகன் கூறிய உரை போன்று அமையுமா என்று பாராட்டிய நூல் எது? சரியான விடை தொண்டை மண்டல சதகம். சரிங்களா? அடுத்து, வடமொழி வேத வேதாந்தங்களில் தோன்றுகிற ஐயம் திரிவுகளை திருவாய்மொழியினை கொண்டு தெளிகின்றோம் என்று கூறியவர் யார்? வேதாந்த தேசிகர். அடுத்த வினா, திகழ் தச சக்கரம் என்பதுதான் திகட சகரம் ஆகும் என்று கூறியவர் யார்? புத்த மித்திரனார். அதாவது வீர சோழியத்துக்கான ஒரு இது நடக்கின்றது. அப்பொழுது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அது பௌத்தம் சார்ந்த கருத்துக்களும் அதனுடைய இலக்கணமும் கூறுகின்ற நூல் வீர சோழியம், புத்தமித்திரனார் அவர்கள் இயற்றிய நூல். அப்ப இந்த திகழ் கூட்டல் தச கூட்டல் சக்கரம் என்பதுதான் திகட சக்கரம் ஆகியது என்று அவர் கூறுகின்றார். அடுத்த வினா, அவனுடைய வடிவம் எல்லாம் அன்பு, அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியது என்று கூறியவர் யார்? சரியான விடை சிவபெருமான். அம்மா எப்படி அம்மா? அதாவது சிவபெருமான் அவர்கள் சிவகோசரியாரிடம் இவ்வாறாக கூறுகின்றார். யாரை பற்றி கூறுகின்றார்? கண்ணப்பரை பற்றி கூறுகின்றார். திண்ணப்பன் என்கின்ற ஒரு சைவ அடியவர், அவர் எப்படி கண்ணப்பர் ஆனார்? அந்த சம்பவத்தை குறிக்கின்ற அந்த சிறிய அளவிலான ஒரு வடிவம்தான் சிவபெருமான் அவர்கள் கூறுவது. ஏன்னா தன்னுடைய வாயிலிருந்து நீர் கொண்டு வந்துதான் அந்த லிங்கத்தை தூய்மைப்படுத்துதல், அந்த மாதிரி புலால் உணவனை படைத்தல், இது போன்றெல்லாம் அவர் செய்தார். ஆனால் அவையெல்லாம் என்ன? எல்லாம் அன்பு, அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியது என்று சிவபெருமான் மனமுவந்து மகிழ்கின்றார். சரிங்களா? அடுத்த வினா, இலக்கிய விமர்சனம் இலக்கியமே ஆகிறது, கலையாகிறது. எவ்வளவு அருமையான கருத்து பாருங்களேன். ஒரு இலக்கிய விமர்சனம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவே ஒரு தனியான ஒரு இலக்கியமா ஆகுது. ஏன்னா திறனாய்வு என்பது ஒரு இலக்கிய வகை நம்ம சொல்கின்றோம். அவர் பாருங்க அதைத்தான் கூறுகின்றார், அதுவே ஒரு இலக்கியம் ஆகிறது, கலையாகிறது என்று கூறியவர் யார்? சரியான விடை காந்தா சுப்பிரமணியம். அவர் எழுதிய நூல் தான் வந்து இலக்கிய கலை என்கின்ற நூல் பார். சரிங்களா? அடுத்த வினா, கவிதை என்பது கற்பனை நிகழ்ச்சி பதிவு மட்டுமன்று, அதற்கு மேம்பட்டது. சம்பவங்கள் உயிரோட்டமான ஈர்க்கும் நடையில் விளக்கப்பட வேண்டும் என்கின்ற கூற்று யாருடைய கூற்று? சரியான விடை டேவிட் டைசன். அவர் சொல்கின்றார், கவிதை வந்து கற்பனையான மட்டும் நிரம்புவது கிடையாது, அதற்கும் மேற்பட்டது. எப்படி உயிரோட்டமான இதுல ஈர்க்க வேண்டும், அதில் கூறப்படுகின்ற சம்பவங்கள் வந்து உயிரோட்டமான நடையில் அமைய வேண்டும் என்று கூறுகின்றார். அடுத்த வினா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் நாடகங்களில் சமுதாயத்தின் கீழ்மட்ட மக்களின் பேச்சு மொழி இடம்பெற்றது. இதன் விளைவாக மூக்கின உயிரொலி தனி ஒலியன் ஆனது என்று கூறுகின்ற அறிஞர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? அடுத்து, நாட்டில் எங்கும் சுதந்திர வாஞ்சையை நாட்டினாய், கனல் மூட்டினாய், வாட்டி உன்னை மடக்கி சிறைக்குள்ளே மாட்டுவேன், வழி காட்டுவேன். வழி காட்டுவேன்னா என்னுடைய வலிமை நான் யாருன்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கர்ஜித்தான் ஒரு ஆங்கிலேயன். அவன் யாரு? விஞ்சி துரை.
தீவினைகளை செய்தவர்களை அறக்கடவுளே கூற்றாக நின்று தண்டிக்கும் என்று சான்றோர் கூறிய வாக்கு வாய்மையே ஆகும் என்று கூறியவர் யார்? கண்ணகி. சரிங்களா? சும்மா சொல்லல, சான்றோர் கூறிய கூற்று உண்மைதான் அப்படிங்கிறாங்க. பத்திரிகைகள் எளிய நடையில் செய்திகளை எழுதல் வேண்டும். சிறிய சொற்கள், மக்கள் பேசும் சொற்கள், ஆங்காங்கே சிறு உள் தலைப்புகள் இட்டு எழுதல் போன்ற எளிய நடையில் மக்களுக்கு சொல்லுதல் வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தவர் யார்? இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கணும் பத்திரிகையில் என்று கூறியவர் யார்? சரியான விடை சீபா ஆதித்தனார். சரிங்களா? அடுத்து பாரதிதாசனின் கவிதைகளை எண்ணி மகிழ ஒருவருக்கு இலக்கண அறிவு அதிகம் தேவை என்கின்ற அவசியம் இல்லை. அவரது கவிதைகளை நாம் வாசிக்கும் பொழுது அவரது கருத்து நம் இரத்தத்தில் கலந்து உணர்ந்து அந்த உணர்வு நம்முடைய நாடி நரம்புகளில் பெருக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா அவர்கள். சரிங்களா? அடுத்த வினா, No sentence can end with because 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 is a conjunction என்று இந்த தொடரை கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. அம்மா அப்படின்னா என்னம்மா? அறிஞர் அண்ணா அவர்கள் கல்லூரிக்கு செல்கின்றார். அப்ப அங்க இருக்க கொஞ்சம் இந்த ஆங்கிலேயர் மாணவ மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன செய்கின்றார்கள், இவரை பார்த்து இவருக்கு தம் ஆங்கில அறிவு இருக்கா, ஏன்னா இவர் வந்து ஆங்கிலம் பேச மாட்டேன்னு ஒரு பிடிவாதத்தில் இருக்கவர். உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க பாட்டி என்ன செய்றாங்க, ஊருக்கு கிராமத்துக்கு போயிருக்கும் அவங்க பாட்டி சொல்றாங்க, ஏண்டா நீ தான் காலேஜ் படிக்கிறதுலடா நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேசுகிற அப்படின்னு. அதெல்லாம் நான் பேச மாட்டேன் பாட்டி, இப்பவே அதானே பேசிட்டு இருக்கோம், என்ன நீங்க நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதனால அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு தீர்மானமான ஒரு கொள்கையோடு இருந்தார். அவரை பார்த்து இந்த மாணவர்கள் கேட்கின்றார்கள், எங்க பிகாஸ்ன்னு சொல்லி ஒரு வார்த்தையை வைத்து ஒரு தொடர் நீ அமை, அதுவும் பார்த்தீங்கன்னா பிகாஸ்ன்ற சொல் வந்து மூன்று தடவை அது இடம் பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன செய்யறாரு, சொல்றாரு, இந்த பாரு ஒரு தொடர்ல வந்து பிகாஸ்ன்ற சொல் வந்து முடியாது, ஏன்னா இந்த பிகாஸ்ன்ற வார்த்தை வந்து ஒரு இணைப்பு சொல், அதான் இது. No sentence can end with because. ஒரு தொடரானது because கொண்டு முடியாது. Because ஏனென்றால் because is a conjunction, அதாவது அது ஒரு இணைப்பு சொல், அதனால தொடரில் நிறைவு பெறாது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. மூன்று தடவை இடம் பெற்றாயிற்று, அர்த்தமுள்ள ஒரு தொடராகவும் அமைந்து விட்டது இல்லைங்களா? அப்ப அவர் ஆங்கிலம் பேச கூடாது என்று ஒரு தீர்மானத்தில் இருந்தாலும் ஆங்கிலம் பற்றிய அறிவு அவருக்குள் இருந்திருக்கின்றது. அவருடைய அந்த புலமையையும் அது காட்டுகின்றது. சரிங்களா? அடுத்து தமிழன் வீரத்தை அவ்வாறு இழிவாக கருதல் வேண்டாம். தற்கொலையாக இருப்பின் கடலில் மாய்ந்த என்றுதான் அமைந்திருக்கும். கடலுள் மாய்ந்த என்று இருப்பதால் எதிர்பாராமல் நிகழ்ந்த நிகழ்ச்சியாகத்தான் இருக்கக்கூடும் என்று கூறியவர் யார்? சரியான விடை முடியரசன்.
சரிங்களா? அவருடைய கவிதையின் பொழுது பூங்குடியின் பொழுது அவர் கூறுகின்றார். உடனே அதற்கான பதில் அவர் இவ்வாறு கூறுகின்றார். அதாவது அழகு வேலனார் அவர்கள் முடியரசனிடம் சொல்றாரு, இது பாரு, அவர் வந்து கடலில் மாய்ந்த அப்ப பாரு ஒரு இழிவான செயல் தானே அது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கூறும்பொழுது முடியரசன் அவர்கள் அப்படி கிடையாது, அவர் வந்து கடலில் மாய்ந்த கிடையாது, கடலுள் மாய்ந்த, அப்ப எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான் இது என்று அவர் கூறுகின்றார். அடுத்து தமிழையே வணிகமாக்கி தன் வீடும் மக்கள் சுற்றம் தமிழிலே பிழைப்பதற்கும் தலைமுறை தலைமுறைக்கு தமிழ் முதலாக்கி கொண்ட பல்கலை தலைவன் என்று யாரை பாராட்டுகின்றார்? சரியான விடை, அதாவது பாராட்டியவர் யார் என்றால் பாரதிதாசன். சரிங்களா? அடுத்ததாக வடிவத்தை பற்றிய சரியான கணிப்புகள் கருத்தினையும் காலத்தினையும் புரிந்து கொள்ள பயன்படுகின்றன. தொலைவில் நின்று பல கோபுரங்களை கண்டாலும் அமைப்பை கொண்டு இது இந்து மத கோவில் என்றோ இஸ்லாமியர் மசூதி என்றோ கிறிஸ்தவ ஆலயம் என்றோ பிரித்தறிய முடிவதை போன்றே இலக்கிய வடிவமும் அதனுடைய கருத்தினை அல்லது உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ள துணை செய்ய வல்லதாகும் என்று கூறியவர் யார்? சரியான விடை ஜே நீதிவாணன். அப்போ ஒரு இலக்கியத்தினுடைய உள் கருத்தை படிக்கும் போதே அது எதை பற்றி கூறுகின்றது அந்த கருத்து அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கோவிலுடைய மேல் அமைப்பை பார்த்தாலே அது இந்து கோவிலா இஸ்லாமிய கோவிலா கிறிஸ்தவ கோவிலா அப்படின்னு நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது இல்லையா? அதற்கு ஒரு தனி அறிவு நமக்கு தேவையில்லை, அதை பார்த்தாலே நம்மால் கூறிவிடும் அந்த போன்றது என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? இனி அடுத்த வினா, உலகம் முழுவதும் பயணித்தவற்றை தமிழர்களுக்கு சொல்லிவிட வேண்டும் என்கின்ற அவரது வேட்கை அவரை முப்பத்தைந்து வயதுக்குள் மூன்று லட்சம் கிலோமீட்டர் பயணிக்க வைத்திருக்கிறது. இவ்வளவு பயணித்த அந்நாளின் தமிழன் அவர் ஒருவர் மட்டும்தான் என்று அவரை பாராட்டியவர் யார்? சரியான விடை தா கந்தசாமி அவர்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, ஐரோப்பிய பாதிரிமார்களிடம் தம் உரைநடை எவ்வாறு அமைதல் வேண்டும் என்பதிலும் தெளிவு இருந்துள்ளது என்று கூறியவர் யார்? ஞான பிரகாச சுவாமிகள். சரிங்களா? அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தாலும் தமிழை கற்றுக்கொண்டாலும் ஒரு தெளிவான அறிவு அவர்களிடம் இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். தமிழக குகை கல்வெட்டு எழுத்துகள் வட இந்திய பிராமி எழுத்துக்களிலிருந்து சிற்சில நிலைகளில் வேறுபடுகின்றன. அவ்வேறுபாடுகள் தமிழின் தனித்தன்மைக்கு உரியவை ஆகும். இந்த வேறுபாட்டை கருத்தில் கொண்டு தமிழி என்று தனிப்பெயர் இடுதலே சிறப்புடையது என்று கூறுபவர் யார்? சரியான விடை நாகசாமி அவர்கள். இவர் வந்து ஒரு கல்வெட்டு அறிஞர். இவர்கள் எல்லாமே ஒவ்வொருவரும் அந்த மாதிரியான சிறந்த அறிஞர்கள் தான். மொழியியல் அறிஞரும் இருக்காங்க, மொழிநடை அறிஞரும் இருக்கின்றார்கள். எல்லாருமே இது பற்றி கருத்துக்களை கூறுகின்றவர்கள் தான். இருந்தாலும் இந்த தமிழ் என்கின்ற தனிப்பெயர் இடுதலே சிறப்படைத்து என்று கூறியவர் கல்வெட்டு அறிஞர் நாகசாமி அவர்கள்.
சரிங்களா? இனி அடுத்த வினா, நன்மை என்ற பண்பை குறிப்பிட ஒரு பெண்ணை குறிக்க பயன்படுத்தும் ஓவிய எழுத்தையும் குழந்தையை குறிக்க பயன்படுத்தும் ஓவிய எழுத்தையும் சேர்த்து எழுதினால் போதுமானது. இது போன்ற ஓவிய எழுத்து முறை சப்பான் மொழியிலும் சீன மொழியிலும் காணப்பெறுகிறது என்று கூறியவர் யார்? சரியான விடை பொற்கோ அவர்கள். பொற்கோ அப்படின்னாக்கும் பொன் கோதண்டராமன் என்கின்ற தமிழ் அறிஞர்பா. சரிங்களா? அவர் கூறுகின்ற கூற்றுத்தான் இந்த கூற்று. அடுத்து, தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று கூறியவர் வில்லியம் கேரி. ஆற்றுப்படை நூல்களில் மட்டும் முன்னிலை ஒருமைக்கு பன்மை பயனிலை வரும் என்று கூறுகின்ற நூல் எது? தொல்காப்பியம். அம்மா அப்படின்னா என்னம்மா? முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அர்த்தம் நீன்னு அர்த்தம். இப்போ முன்னிலை பன்மைனா நீங்கள், நீர், நீவீர் அந்த மாதிரி. முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? நீன்ற அர்த்தம். ஆனா அப்ப அதுக்கு எப்படி பன்மை, அதாவது வினை எப்படி வர வேண்டும்? ஒருமையில் வர வேண்டும். ஆனா தொல்காப்பியம் என்ன கூறுகின்றது? பன்மை பயனிலை வருங்கிறது. அதாவது நீ வந்தீர்கள், நீ வந்தீர், அப்படி பன்மை பயனிலை வருதல் வேண்டும். எதுல மட்டும்? ஆற்றுப்படை நூல்களில் மட்டும். முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் என்ற பெருமை சிறுமைகளை கற்பனை செய்வதற்கு காரணங்கள் இல்லை என்று கூறியவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? இனி அடுத்த வினா, தடைநடையே அவர் எழுத்தில் இல்லை, வாழை தண்டுக்கா தடுக்கின்ற கணுக்கள் உண்டு என்று பாடியவர் யார்? கூறியவர் சுப்பு ரத்தின தாசன். அதாவது பாரதிதாசனுடைய கவிதைகளை பாராட்டி சுரதா அவர்கள், அதான் சுப்பு ரத்னதாசன் சுரதா. அம்மா அது என்னம்மா கணுக்கள்? இப்ப நம்ம கரும்பு பொங்கல் பண்டிகையும் போது தான் கரும்பு நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கரும்பினுடைய முழு கரும்புல பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சின்ன பகுதிக்கு நடு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கணுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சின்ன சின்ன குண்டு மாதிரி இருக்கும். மறுபடியும் கரும்பு ஆரம்பிக்க அப்புறம் ஒரு சின்ன கோடு போட்ட மாதிரி இருக்கும், அந்த இடத்துல ஒரு சின்ன குண்டு மாதிரி இருக்கும், அதன் பெயர் தான் கணு. அதனால் தான் அவர் கூறுகின்றார் தடைநடையே அவர் எழுத்தில் இல்லை. வாழைத்தண்டுக்கா, வாழைத்தண்டு எப்படி இருக்கும்? நேராக அது பாட்டுக்கு இருக்கும் இல்லைங்களா? இப்ப கரும்புல இந்த மாதிரி ஒரு கோடு இருக்கும், இந்த இடத்துல ஒரு சின்ன குண்டு மாதிரி இருக்கும், இதன் பேர் தான் கணு. வாழைத்தண்டுக்கு அப்படி கிடையாது, அது பாட்டுக்கு நேரா இருக்கும். அதான் வாழைத்தண்டுக்கா தடுக்கின்ற கணுக்கள் உண்டு என்று அவர் பாரதிதாசனுடைய கவிதைகளை சிறப்பித்து பாராட்டுகின்றார். சரிங்களா? சுரதா அவர். ஆக இது வரைக்கும் வந்து ஒருவர் ஓர் அறிஞரை பாராட்டுவதோ அல்லது ஓர் அறிஞர் குறிப்பிட்ட நூலை பாராட்டுவதோ என்கின்ற மாதிரியிலான கூற்றுகள் கொண்ட மாதிரி வினாத்தாள் ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற அந்த தொடர்ல ஆறாவது மாதிரி வினாத்தாள் இன்றைக்கு நாம் பார்த்தோம்பா. இது போல இந்த பார்த்த கருத்துக்களோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா. அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.